அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக நிச்சயமாக 28/1/2024 முதல் 3/2/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பல்வேறு வகையான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிக வலிமை வாய்ந்த ராசிக்கு அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய முழு சுபகிரகமான குரு பகவான் மிகவும் வலுவாக ஒன்பதில் சஞ்சரிக்கிறாருங்க. ஒன்பதில் குரு சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைப்பதால் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவே இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலவுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன குரு பகவான். அதே சமயம் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு அஷ்டமத்திலும் மோட்சக்காரகரான கேது இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்திலும் அமர்ந்திருக்கிறாருங்க. கேது வாக்குஸ்தானம் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் சில தேவையில்லாத வீண் வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். அது மட்டுமல்லாது தேவையில்லாத விவாதங்களிலும் பங்கு பெற வேண்டாங்க. அப்படி செய்வதால் சில குழப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறதே தவிர நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை அஷ்டம ராகுவும் தன கேதுவும் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் இந்த கிரக நிலைகள் சாதகமற்று இருந்தாலும் குரு பகவான் ஒன்பதில் இருப்பதால் இனி வரக்கூடிய ஒரு 70 நாட்களுக்கு நல்ல ஒரு பலன் நிச்சயமாக கிடைக்கும். பெரிய அளவிற்கு சிரமங்கள் தவிர்க்கப்படும். ஏனென்றால் ஒன்பதில் குரு இறுதி கட்டத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாருங்க. இதுவரை ஒன்பதாம் இடத்திற்குரிய பலன் கிடைக்கவில்லை, கிட்டவில்லை என்று வருத்தப்படக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அதற்கான பலனை இந்த தருணத்தில் கொடுப்பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலமான நல்ல விஷயங்கள் சிறப்பாக நடைபெறும். தசாபுத்திகள் சாதகமாக இருப்பின் பல்வேறு வகையான புதிய திட்டங்களை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். சுகப்பிரசவம் நடைபெறுவதற்கான ஏற்றதொரு தருணமாகவும் இந்த தருணம் அமைகிறது என்பதை புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றத்தை குடும்ப ரீதியாக வழங்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் குரு சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயர்வதற்கான வாய்ப்பும் அவர்களுடன் அன்பும் பாசமும் அதிகரிப்பதற்கான சூழ்நிலை நிச்சயமாக உருவாகிறது. மேலும் இந்த தருணத்தில் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது.
குரு பகவானின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் 12ஆம் இடத்தில் எப்படி நிம்மதி கிடைக்குமோ அதே போன்று அஷ்டமத்தில் ராகு வீற்றிருந்தாலும் ராகுவால் ஏற்படக்கூடிய பல தோஷங்களை குறைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக குரு பகவான் நல்குகிறார் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் தொழில்துறை ரீதியான பணிகளில் 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் கண்டச்சனியாக சனி அமர்ந்திருக்கிறாருங்க. சனி பகவானிடமிருந்து பெரிய அளவிற்கு நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. 7ஆம் இடத்தில் இருப்பதால் அனைத்து காரியங்களிலும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். ஆனால் அதே சமயம் எதிர்ப்பு கொள்ளக்கூடிய நிகழ்வானது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான விஷயங்கள்ல நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பணியில் உற்சாகம் அதிகரிக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல விஷயங்களும் சாத்தியமாவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கான ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நியாயமற்ற போட்டிகள் அதிகரித்தாலும் கூட அவற்றை சமாளித்து நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பது, சூரியன் சஞ்சரிப்பது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்களை விலக்கி சில்லறை வியாபாரத்திலும் நல்லதொரு லாபம் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக மாற்றி கொடுக்கின்றன கிரகநிலைகள். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கடன் வாங்காமலே அனைத்து விதமான திட்டங்களையும் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5இல் வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பார்த்த நல்ல வாய்ப்பு தாமதப்பட்டாலும் அவற்றில் இருந்து இந்த தருணத்தில் பலனை அனுபவிப்பதற்காக நிச்சயமாக நல்ல செய்தி வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் உள்ளிட்ட மகிழ்ச்சிகரமான பல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். மனதை பாதித்து வந்த பல விஷயங்கள், சங்கடங்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. குரு பகவானின் சுப பார்வையும் சுக்கிரனின் அருளும் மிக சிறப்பாக இருப்பதால் அனைத்து காரியங்களிலும் காரிய வெற்றி நிச்சயமாக கிட்டக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிக சாதாரணமாக நல்ல பல காரியங்களை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இது உங்களுக்கு எதிர்கால வாழ்வில் வெற்றியை தேடித்தரக்கூடிய வகையில் பல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. ஆனால் மோட்சக்காரகரான கேது வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் எதை சொல்வதாக இருந்தாலும் சற்று ஆலோசித்து சொல்வது நல்ல பலனை கொடுக்கும். அதே சமயம் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான நல்ல பல வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. மிக விரைவில் அவர் உச்சம் பெறப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். சந்தையில் விளைபொருட்களுக்கு நல்ல விலை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் லாபம் மிகுந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் நிச்சயமாக அமைகிறது. நவீன இயந்திரங்களை வாங்குவதற்கான யோகமும் உண்டு. வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் ஆறாம் இடமாகிய ரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே கல்வியில் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. சூரியனும் ஆறில் வீற்றிருப்பதால் இந்த தருணத்தில் அமோகமான மாற்றத்தை நகழ்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியன் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறில் இருப்பதால் சில சங்கடமான விஷயங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது சந்திரன் ஜென்ம ராசியிலிருந்து விலகி 2, 3 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. வாரத்தின் துவக்கத்தில் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் அதற்கு பிறகு 2, 3 ஆகிய இடங்களில் சஞ்சரிப்பதால் நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குடும்ப பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பக்க உறுதுணையாக குடும்ப உறுப்பினர்கள் செயல்படுவார்கள். அது மட்டுமல்லாது குரு பகவான் மிகுந்த நன்மை கிட்டக்கூடிய அமைப்பில் சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறார். எனவே பெண்மணிகளுடைய திட்டங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக காரிய வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும். மேலும் பல சங்கடங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.